அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அனுரவுக்கு எதிராக பேசியதும் கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதும் ஏன்? அம்பிட்டிய சுமண ரத்ன தேரரை கைது செய்வதற்கான உத்தரவு மட்டக்களப்பு நீதிமன்றத்தால் கடந்த 25ஆம் திகதி பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ICCPR சட்டத்தின் கீழ் சட்டத்தரணி தனுக ரணஞ்சக கஹந்தமகே 2023/10.23 அன்று செய்த முறைப்பாட்டிற்கு அமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நீதிமன்றில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போது சுமண ரத்ன தேரரை கைது செய்ய உத்தரவு பிறப்பித்ததாக கஹந்தமகே தமது முகநூலில் பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் நுகேகொடை பேரணிக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்த நிலையில் அரசாங்கத்திற்கு எதிராக இருக்கும் பட்சத்தில் பழி வாங்குவதற்காக கூட அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்யப்பட்டிருக்கலாம் என்று சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். தொடரும் சீரற்ற காலநிலை, 56 பேர் பலி. நாடளாவிய ரீதியில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக இடர்காப்பு மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதுவரையான காலப்பகுதியில் 56 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 14 பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் 21 பேர் காணாமல் போயுள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. பலத்த காற்றுடன் தொடரும் அடைமழை காரணமாக மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. வரலாற்றில் முதன்முறையாக இலங்கையின் தாளமுக்கம். நேற்றைய தினம் வியாழக்கிழமை இரவு 10 மணி டிட்வா புயலானது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தற்போதும் மட்டக்களப்புக்கும் அம்பாறைக்கும் இடைப்பட்ட மகாஓயா பகுதியில் மையம் கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகரும். தற்போதைய நிலையில் இந்த புயலின் மையப்பகுதி முழுவதும் நிலத்தின் ஊடாகவே நகரும் வாய்ப்புள்ளது. ஆனாலும் நகர்வு பாதை இன்னமும் இறுதியாகவில்லை. இந்த புயலின் மையம் மற்றும் உள்வலயம் ஆகியன வடக்கு மாகாணத்தின் முழு பகுதியையும் உள்ளடக்கியே நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளத்தில் மூழ்கிய வைத்தியசாலை. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மகியங்கனை ஆதார வைத்தியசாலையின் பல வார்டுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் விளைவாக வெள்ளம் சூழ்ந்த அந்த வார்டுகளில் இருந்த நோயாளிகள் மேல் தளங்களில் உள்ள வார்டுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதே நேரத்தில் பதுளை வைத்தியசாலையின் பல வார்டுகளும் நேற்று மாலை வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் தற்போது வெள்ள நீர் வடிந்து கூறப்படுகிறது. யாழில் ஆலய மடப்பள்ளியில் உயிரை மாய்த்து கொண்ட முதியவர். யாழில் உள்ள ஆலயம் ஒன்றின் மடப்பள்ளியில் முதியவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. அளவெட்டி கணேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த சுந்தரம்பிள்ளை ஈஸ்வரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலும் குருக்கள் கிணற்றடி விநாயகர் ஆலய மடப்பள்ளியில் தவறான முடிவெடுத்து அவர் உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த சில நாட்களாக தான் உயிர் மாய்க்கப் போவதாக தெரிவித்து கைது ஒன்றை தன்னுடன் வைத்திருந்ததாக விசாரணைகள் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.